ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம grt யில் வந்துட்டு ஆகஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து gold 11 saving scheme வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா க்ளோஸ் பண்ணிவிட்டு பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதம் நம்ம பொருளை பர்ச்சேஸ் பண்ணதுனால நமக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த gift வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் பில் பண்ணுற அன்றைக்கி அவைலபிள் இல்லை. ஸோ நாங்கள் வந்ததும் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு ஷோரூம் சைடில் வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தாங்க. 1 மந்த் ஆகிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 13ஆம் தேதி வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேம் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து வந்துருச்சு, வந்து பில்லை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் பில்லை எடுத்துக்கிட்டு போயிட்டு நம்ம ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்துருந்தது, அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஸோ அந்த கிஃப்ட் என்னென்னன்றதை நான் ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட பில் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளது 5,31,000 வந்தது. அதாவது 5,31,000 ரூபாய் வந்திருந்தது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ கிஃப்ட்ஸாக வந்துட்டு ஒரு grinder, 2 burner gas stove stainless steel, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு kettle 1.5 litre kettle, தென் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 750 வாட்ஸ் மிக்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 1500 வாட்ஸு இண்டக்ஷன். 5 ஐட்டம் வந்து கரெக்டாக இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 20,995 rupees only. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து 21,000 ருபீஸ் ஒர்த் உள்ள ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னாக்கா 5,31,000. ஓகேங்களா? நம்ம அதுக்கு வந்துட்டு 6 நெக்லஸும் வந்து செயினும் வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு தான் இந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரைண்டர் இல்லை இதில். கிரைண்டர் வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்காக அப்படியே கொடுத்துட்டோம். நம்ம அங்கேருந்தே வந்து டெலிவரி எடுத்துகிட்டு சொல்லிட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த பாக்ஸை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த பிராண்ட் பார்த்திங்கன்னா இது வந்து புதுசாக இருந்தது, பென்சில்ன்ற பிராண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே வாரண்டி கார்டு இருந்தது. வாரண்டி நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே ஒரே பிராண்டடுன்றதுனால நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா வாரண்டி கார்டு எல்லாமே இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. ஸோ நான் எல்லாமே வந்து அழுத்தி கூட பார்த்தேன். ஸோ லைட் வெயிட்டாக இருக்கும், குவாலிட்டி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். பட் அப்படி கிடையாது, நல்லா திக்காக இருந்தது. பர்னர் செட் எல்லாமே வந்துட்டு கிளியராக இருந்தது. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வரோம் ஃப்ரீ கிஃப்ட்ஸுன்றதுனால நம்ம அப்படியே பார்த்துட்டு எடுத்து வச்சுக்க கூடாதுன்றதுனால நான் வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து கிளியராக எங்கேயாச்சும் டேமேஜ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ஹாட் கெட்டில் 1.5 லிட்டர். இது வந்துட்டு இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இருந்தது.
கெப்பாசிட்டியும் வந்துட்டு நான் அதிகமாக இருக்குது. 1.5 லிட்டர்னால் நம்ம சுடு தண்ணிலாம் இதில் வச்சுக்கலாம். அதேமாரி ஏதாச்சும் டேமேஜ் இருக்கானோ அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ எந்த விதமான டேமேஜஸும் இல்லை. ஓகேங்களா? ஆனால் இதில் என்ன வருத்தம்னா, ஒரு 40 நாள் கழித்து தான் இந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸே நமக்கு வந்தது. ஸோ நம்ம கடை சைடும் எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா நாங்கள் வந்துட்டு ரோடு போடாமல் இருந்தாங்க. அதனால் நமக்கு கிஃப்ட் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 750 வாட்ஸ், இதுவும் வந்து பென்சில் பிராண்டட் தான் மிக்சர் கிரைண்டர். இது கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மிக்சியோட கலர். 3 ஜார் இது வந்துட்டு நமக்கு ஜூஸர் ஜார் கிடையாது. 750 வாட்ஸாக இருந்தாலும் நமக்கு 3 ஜார் பேக்கிங்கில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கிஃப்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி ஒரு பேம்ப்ளெட் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இதில் எது வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்துட்டு இந்த 5 செட்டு வந்துட்டு மொத்தமாக ஒரு செட்டாக இருக்கும் இல்லைங்களா? Mixie, grinder, induction, kettle. So 5 item நமக்கு ஒன்றா வந்துடுறதுனால இது ஒரு யாருக்குன்னா கிஃப்டாக கூட நம்ம கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? அதனால சரி நான் இதை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், சூப்பராக இருந்தது. கலர் கூட அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த 3 ஜார்ஸ் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி காட்டல. ஓகேங்களா? அது வந்துட்டு நான் ஜார்ஸும் வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இண்டக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா 1500 வாட்ஸ். ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பட்டன் டைப் தான், டச் டைப்லலாம் கூட இருக்குது. பட் இது வந்துட்டு பட்டன் டைப்புன்றதால அதுவும் நல்லா இருந்தது. இதுவும் டேமேஜ் இல்லாமலும் இருந்தது. எல்லா ப்ராடக்ட்லேயுமே வாரண்டி கார்டு வந்து அப்படியே இருந்ததுங்க. ஸோ நமக்கு இதில் வந்து எங்கேயுமே ஓப்பனிங் இல்லாமல் அப்படியே பாக்ஸோடு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ரொம்பவும் குவாலிட்டியாகவும் இருந்தது. இந்த பிராண்டு வந்து புது பிராண்டு வேறு. சரி, நமக்கு இது வந்துட்டு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அதை நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா கார்டு இருக்குது இல்லைங்களா, நம்ம அதன் மூலியமாக வந்துட்டு சர்வீஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதாங்க நமக்கு grt யில் ஆடி மாதம் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸாக கொடுத்த ப்ராடக்ட் இது தாங்க. ஸோ உங்களுக்கும் இதே போல் ப்ராடக்ட் வந்துட்டு நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாக்கா, ஃப்ரீ கிஃப்ட்ஸாக ஆடி ஆஃபரில் பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு என்னென்ன ஃப்ரீ கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஆடி மாதம் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா grt யில் இது மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கு இந்த ஐடியா, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது எனக்கு. இது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட வந்து 5 பீசஸ் இருந்தது. எல்லாமே வந்துட்டு அதாவது எலக்ட்ரிக்கல் ஐட்டம் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தது. நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ணோம், அதுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸாக வந்துட்டு இவ்வளோ ஒர்த்து உள்ள ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்கும்போது ரொம்பவும் ஹாப்பியாக இருந்தது. ஸோ நீங்களும் இதே போல் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வாங்கியிருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.